வல் ஆமிலீன் அலை, ஜக்காத்துக்காக வேலை செய்கின்றவர்கள். இப்ப நம்ம நாடுகள்ல ஜக்காத்துக்காக வேலை செய்யறவங்களுக்கு ஜக்காத்து கொடுத்தீங்கன்னா அப்படியே கொடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். ஏன்? எல்லா இயக்கமும் ஜக்காத்துக்காக என்ன செய்யுது, வேலை செய்து அதுக்கான ஆஃபீஸ் அது இது எல்லாம் வச்சு அவர் அவர் போறது, கலெக்ட் பண்றது வேலை. இங்க எப்படி அவருக்கு ஒரு இந்த இயக்கத்துக்கு ஒரு 20 பேர், இந்த இயக்கத்துக்கு 20 பேர் டவுன்ல, இந்த இதுல, இந்த அதாவது தலைநகர்ல, மற்ற மற்ற பிரான்ச் அப்படி இப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு 10 10 ஆக குறைஞ்ச 10 பேர் போடுங்களேன். 10 பேர் போட்டீங்கன்னா ஒரு இயக்கத்துக்கே என்ன செஞ்சிடும், பரந்த இயக்கமா இருந்தால் ஒரு 1000 பேர் என்ன செஞ்சிடும், வந்துடும். சாதாரணமாக இருந்தால் ஒரு 500 வந்து இப்படி ஒவ்வொரு இயக்கம் எடுக்கிறாங்களே. எல்லாரும் சமூக சேவை செய்யறதுக்கு ஆசையில் இருக்கிறதுனால ஒரு 10 இயக்கம் இருந்தால் 10 பேரும் ஃபீல்டில் இறங்கி என்ன செய்யறாங்க, அதை எடுக்கிறாங்க. இப்ப ஆமிலின் ஆலைகாக்கு கொடுக்கலாம். அப்ப நீங்களே எடுத்துட்டு அப்படியே போயிட வேண்டியது வீட்டுக்கு. எந்த லெவல்ல தான் ஆமிலின் அலைகா அப்படி வழங்கினோம்டா வரும். இன்றைக்கு யாரு இஸ்லாமிய அரசு ஒன்று இல்லாமல் அல்லது முஸ்லீம் அரசு ஒன்று இல்லாமல் ஜக்காத்து கலெக்ட் பண்ணினாலும் அவர்கள் ஆமிலின அலைகாக்குள்ள வரமாட்டார். அவர்கள் ஆமிலின் அலைகாக்குள்ள வரமாட்டார்கள். ஆமிலின் அலைகாக்கு நிபந்தனை. ஆமிலின் அலைகாக்கு என்ன நிபந்தனை தெரியுமா? அவருக்கு இன்கம் ஜகாத்தின் ஊடாக வரணும். உதாரணமா இஸ்லாமிய கவர்மெண்ட்ல ஒருத்தர் இருக்கிறாரு. இஸ்லாமிய கவர்மெண்ட் என்ன செய்யும்னா, உனக்கு இந்த 3000 ரியால், 5000 ரியால், உனக்கு 1 லட்சம், உனக்கு 50,000 நிர்மாணிச்சிரும். வார ஜக்காத்ல அவருக்கு 1 லட்சம் 2 லட்சத்தை என்ன செஞ்சிடும், கொடுத்துரும். நீ அங்க போய் வாங்கிட்டீங்க கூடாது. எங்க ஜக்காத்து கலெக்ட் பண்ணவர்கிட்ட இது உங்களுக்கு ஹாஃப் பண்ணி அங்க என்ன செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது. அந்த நிபந்தனை இப்ப பேணலாமா? பேணுனா அவர் எடுத்தாருன்னா தண்டனை கொடுக்கலாமா? தண்டனையும் என்ன செய்யலாது, கொடுக்க முடியாது. எனவே ஆமிலின் அலைகாக்குள்ள இன்றைக்குள்ளவங்க வரமாட்டாங்க, இஸ்லாமிய கவர்மெண்ட் இருந்தாலே தவிர. சவுதி அரேபியால ஜக்காத்து கலெக்ட் பண்றதுக்கு ஜக்காத் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆட்கள் வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த பங்கு என்ன செய்யுது, போ செய்யுது. கவர்மெண்ட் வந்து அதை பார்க்கணும், கண்காணிக்கும். அங்கெல்லாம் லஞ்சம் கொடுக்குறது, அந்த அது கொடுத்தாலே லஞ்சம் தான், அதை கொடுத்தாலே லஞ்சம். அதனாலதான் இந்த ஹதீஸ்ல இந்த ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்களே, அஃலா காத ஃபீ பைத்தி அபிஹி உம்மிஹி, அவருடைய வாப்பட வீட்லயே உம்மாட வீட்லயே அவர் உட்கார்ந்திருக்கலாமே, இந்த ஜக்காத்து இந்த கிஃப்ட் வருதான்னு பாப்போம்னு சொன்னாங்களே. இந்த ஹதீஸ்ல இருந்து என்ன எடுத்தாங்கன்னா, கவர்மெண்ட், இஸ்லாமிய கவர்மெண்ட் ஜாப்ல வேலை செய்யறவங்க கிஃப்ட் எடுக்க கூடாது. இஸ்லாமிக் கவர்மெண்ட் இதுல மட்டுமல்ல, ஜக்காத்ல மட்டுமல்ல, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க கிஃப்ட் எடுக்க கூடாது. பிள்ளைகள் வந்து கிஃப்ட் கொண்டு வந்தாரு ஆசிரியருக்கு, அதை வாங்கக்கூடாது. ஆசிரியர் தினமல்ல வச்சு கிஃப்ட் என்ன செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது. ஏன்? வாங்குறவர் ஆசிரியர் உள்ளத்துல உயர்ந்துருவாரு, தராதவன் தாழ்ந்துருவார். படிப்பு என்ன செய்யும், பாதிக்கல. நான் அப்படி இல்லை, நீ நீதியானவன், நீ நீதியானவன், சைத்தான் நீதியானவன் இல்லை, அவனுக்கு தெரியும் அதை எப்ப பயன்படுத்தணும். அதனால அது கூடாது என்ற சட்டத்தை அங்கிருந்து என்ன செஞ்சாங்க, எடுத்தாங்க. இப்ப இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா ஆமில் அலைஹா என்று சொல்றது இஸ்லாமிய ஆட்சியில் இந்த ஜக்காத்துக்காக ஈடுபடக்கூடியவர்கள். அப்ப இஸ்லாமிய ஆட்சி இல்லாம நம்ம ஜக்காத்து கலெக்ட் பண்றது பிள்ளைன்னா பிழை இல்லை. ஆனால் ஹுத் மின் அம்வாலிஹிம் பைஃபோர்ஸா எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்டும் இல்லை. அவங்க விரும்பினா உங்களுக்கு தரலாம், விரும்பினா அரவாசா அவங்க என்ன செய்யலாம், வச்சுக்கலாம், விரும்பினா முழுமையா உங்களுக்கு தராம வேற எங்கேயும் என்ன செஞ்சிடலாம், கொடுத்துடலாம் என்ன நினைக்கலாம். இந்த காலத்துல மிகவும் நல்லது, மிக நம்பிக்கையானவர்கள் ஆள்களாக இருந்தா அப்படி தேடுறது கஷ்டம்.
நம்பிக்கையா தான் கலெக்ட் பண்ணுவாங்க, நேர்மையா தான் பிரிப்பாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த ஜக்காத்து முழுதும் எப்படியான நோக்கங்களுக்கு பிரிக்கப்படுதுன்றது தெரிஞ்சுக்கிறது மிச்சம் கஷ்டம் இல்லை. இயக்கத்தில் உள்ளவர்கள் தான் உட்படுத்துறாங்க, அவங்கள தான் என்ன செய்றாங்க, உட்படுத்துறாங்க. அப்ளிகேஷன் போட்டவங்க தான் கொடுக்குறாங்க. மானம் உள்ள அப்ளிகேஷன் போடுவாங்களா? இல்ல. மானம் உள்ளவன் நான் சொல்றது வந்து மத்தவங்க மானம் இல்லாததுக்காக வேண்டிய இல்லை, அவன் அந்த லெவலுக்கு இறங்கிட்டான். அவனுக்கு அந்த வீடு இல்லாட்டி வாழ முடியாது, பாத்ரூம் இல்லாட்டி வாழ முடியாது, இனி பிச்சை எடுத்து தான் நாங்கள் கேட்டுத்தான் ஆகணும் என்ற லெவலுக்கு அவன் வந்துட்டான். இவனை விட கௌரவமானவன் யாரு? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா யஸ்அலுன அன்-நாஸ இல்ஹாஃபா, மக்களிடத்திலே கெஞ்சி என்ன செய்ய மாட்டார்கள், அவர்கள் கேட்க மாட்டார்கள் ஒரு சமுதாயம் இருக்குது. அவங்க தான் அதுல என்ன செய்யணும், கொடுக்கப்பட வேண்டியவர்கள். அவர்கள் தான் அதுல கொடுக்கப்பட வேண்டியவர்கள். ஏன்னா அவர்களுக்கு என்ன செய்யாது, அவர்களுக்கு இந்த பகுதி என்ன செய்யாது, வராது. அவர்களுக்கு இந்த பகுதி வராது. எனவே புரிஞ்சு, இது இவங்க இந்த குரூப்ல இது போகாது. அப்ளிகேஷன் போடாதவங்களுக்கு அது என்ன செய்யாது, போகாது. அப்ளிகேஷன் போட்டு 4 பள்ளியில விசாரிச்சு மான மரியாதை எடுத்த பிறகு தான் என்ன செய்யும், பாஸ் ஆகும். அப்புறம் போர்ட்லேயும் போட்டுருவாங்க. என்னது இது கண்ணை மட்டும் மறைச்சிடுறது. அதுதான் ஊர்ல உள்ளவனுக்கெல்லாம் தெரியுமே, கண்ணை மறைச்சா அவனை தான் கண்ணை மறைச்சிக்கிறாங்க, விளங்கிட்டா? அதை மட்டும் என்ன செஞ்சிடுறது, மறைச்சிடுறது, மறைச்சி கொடுக்குறாங்களா, விளங்கிட்டா? இது வந்து ஒரு பிழையான நடைமுறை. அதுக்கு மசூரால அவர் 2 பள்ளிக்கு அப்ளிகேஷன் கொடுத்திருப்பாரு. இவர் பள்ளியிலே நிர்வாகி, ஜமாத்திலே நிர்வாகி, அங்க அந்த சென்டர்லேயே நிர்வாகி, அங்கேயும் அப்ளிகேஷன் வந்திருக்கும். பிச்சை எடுத்து தெரியுறா போல, அங்கேயும் அப்ளிகேஷன் போட்டிக்கிறான், இங்கேயும் எப்படி அவன் 2க்கு போட்டது, நீ 2 பேரும் தருவான்னு நம்பிக்கை அவனுக்கு இல்லை, அதனால 2க்கு போட்டிருப்பான். இப்படியான ஆட்கள் தான் இன்றைக்கு என்ன செய்யறாங்க, இருக்கிறான். இதே கவர்மெண்ட் செஞ்சதுன்னா எந்த பிரச்சனையும் எங்களுக்கு இல்லை. ஏன்னா கவர்மெண்ட்ல வாங்குற நேரத்தில் அந்த பேச்சு பேசி வேலை இல்லை. இதனால ஆமிலின அலைகா என்ற மேட்டர் வந்து இன்றைக்குள்ள என்ன செய்யாது, வராது. செய்றவங்க தங்களுடைய செலவால சதக்காவாக செலவழிச்சு லெட்டர் ஹெட்லாம் அடிச்சு அதெல்லாம் அடிச்சு தனியா சேவையாக என்ன செய்ய, அதை செய்ய. அடுத்ததாக அதாவது நான்காவது குழு யாரு, வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும், அதாவது இதயத்தால் ஈர்க்கப்பட்டவர்கள். இதயத்தால் ஈர்க்கப்பட்டவர்கள் என்றால் உதாரணமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய செய்தி ஒன்று பாருங்க. அதாவது முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி எப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன்ல இருந்து என்ன செய்தி, ஒரு தங்கம் வருது, கொஞ்சம் தங்கம். அப்புறம் ரசூலுல்லாஹ் பிரிக்கிறாங்க, அக்ரா இப்னு ஹாபிஸ், அப்புறம் உயைனா இப்னு ஹிஸ்ன் அல் ஃபஸாரி, அல்கமா இப்னு உலாத் அல் ஆமிரி, அடுத்தது பனு நபஹான் அப்படின்ற கோத்திரத்திலிருந்து ஒருத்தர், 4 பேருக்கு ரசூலுல்லாஹ் பிரிக்கிறாங்க. பிரிச்ச நேரத்தில் குறைஷிகளுக்கு கோபம் வருது, இப்பதான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க, இப்பதான் ஒன்றுமே இல்லை, இப்பதான் அவங்க வெறும் தலைவர்கள், அவங்களுக்கு ஜக்காத்து தேவையா என்று ரசூலுல்லாஹ் பார்க்கவும் இல்லை. பார்க்காம தலைவர்களுக்கு ரசூலுல்லாஹ் என்ன கன்ஃபார்மா தலைவர்களாக இருந்தா கொஞ்சம் வருமானத்தோட என்ன செய்வாங்க, இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க. அப்புறம் கேட்டாங்க, துஅதி சனாதீத நஜிதின் வ ததஉனா, குறைஷ் என்ன நஜிதுடைய தலைவர்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்க, அன்சாரி முஹாஜிர்கள் எங்களை எல்லாம் விட்டுட்டு அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னி இன்னமா ஃபஅல்து தாலிக லி அத்தஅல்லஃபஹும், அவர்களை உள்ளத்தோடு ஈர்த்துக் கொள்வதற்காகத்தான் நான் என்ன செய்தேன், இப்படி செய்தேன். இப்ப இது ஒரு ஆதாரம், தலீஃபுல் குலூப். முஸ்லிம் இஸ்லாத்துக்கு வந்த புதிதாக உள்ளவருக்கு கூட என்ன செய்யலாம், ஜக்காத்தை என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அவர் அதுல உறுதியாவாரா இருந்தா, அல்லது இவருக்கு கொடுத்தா அவர் இஸ்லாத்துக்கு வருவார் என்கின்ற லெவல் இருந்தா, உதாரணமா கணவனுக்கு ஜக்காத்து கிடைக்கிற மனைவி இஸ்லாத்துக்கு வந்துருவார், அப்படியான வாய்ப்பு என்ன செய்யுது இருக்குது. அப்ப என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அல்லது ஒரு ஜக்காத்து கொடுக்கறனால ஒரு சமுதாயத்துடைய தீங்கு எங்களுக்கு வராது. ஒரு ஊர்ல சரியான முஸ்லிம்களுக்கு எதிரான கலவரங்களும் பிரச்சனையும் இருந்துட்டீங்க, தூண்டுறவர் 2 பேர் தான் இருக்கிறாங்க, அவங்க தான் லீடர்ஸ் வைங்க, அவங்களுக்கு ஜக்காத்தை கொடுக்குறோம், நீ சந்தோஷமா இருடா அப்படின்னு சொல்லி.
தீமையை தடுபட்டுருமாட்டா என்ன செய்யலாம், ஜக்காத்தை கொடுக்கலாம். இது யார் தீர்மானிக்கிறது? சும்மா தனியை தீர்மானிச்சிடக்கூடாது. ஏன் தனியை தீர்மானிச்சா மனோ இச்சை தான் என்ன செய்யும், கூடுதலா வேலை செய்யும். பொதுவான ஒரு தீர்மானம், பொதுவான ஒரு நலம் அதுல என்ன செய்யணும், இருக்கணும். அவர் இஸ்லாத்துக்கு வாரன்ற பொதுவான நலன்கள் அதுல என்ன செய்யணும், இஸ்லாத்துக்கு இருக்க வேண்டும். ரைட். அடுத்ததாக ஐந்தாவதாக வஃபிர் ரிகாப், அடிமைகள் விடுதலை. இன்றைக்கு அடிமை விடுதலை என்ற ஒரு பகுதி என்னது இதுல இல்லை. இதை வந்து சில அறிஞர்கள் வந்து கைதிகளை விடுதலை செய்தல் அப்படி என்ற ஒரு விளக்கம் என்ன செஞ்சுக்கிறாங்க, கொடுத்துக்கிறாங்க. இந்த கைதிகள் வந்து அடிமையான கைதிகள். கைதிகள்ல ரெண்டு வகையான கைதி. இன்றைக்கு உள்ளவங்களும் அடிமை இல்லை. இன்றைக்கு வந்து சிறையில் இருக்கிறவங்களாம் வந்து அடிமை இல்லை. அவனுக்குன்னு ரைட் இருக்குது, அவனுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது, அவனுக்குரிய முழு அவனுக்கு வெளியே வர்றதுக்கு அவனுக்கான தனியான உரிமைகளை அவனை வந்து அடந்தேற முடியாது. அநியாயம் அடிமையை விட பெரிய அநியாயம் நடக்குது, அது வேற. ஆனா கைதிகள் என்றவங்க இன்றைக்கு அன்றைக்குள்ள அசீர் மாதிரி இல்லை. ரைட். ஆனால் சரிப்பா அப்படின்றால் அது கைதிகளுக்கு ஜக்காத்து கொடுக்க முடியாதுன்னு கேட்டால் தாராளமாக கொடுக்கலாம். எந்த அடிப்படையில கொடுக்கலாம்? ஃபகீர் மிஸ்கீன் என்ற அந்த வாயிலால் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். காரணம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுற சூரத்து தஹர்ல என்னது, நாங்க அதாவது ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, வ அசீரா கைதிகளுக்கும் என்ன செய்கிறோம், நாங்கள் தர்மம் செய்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல. என்ன காரணமாக? வறுமை. உதாரணமா ஒரு கைதியா இருக்கிறோட குடும்பம் வறுமையில் இருக்கும். கைதி தன்னைய சிறையிலிருந்து விடுதலை செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நிலை இருக்கும் அவனுக்கு. அந்த அடிப்படையான நேரங்கள்ல அவர்கள் வந்து அவர்களுக்காக நம்ம ஜக்காத்து கொடுக்கறதுல எந்த விதமான தவறும் மார்க்க ரீதியாக இல்லை. அடுத்ததாக என்னன்னு சொன்னால், முஸ்லிம் சமுதாயத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தவறாகவோ சரியாகவோ ஏதோ ஒரு சமுதாய நலவுக்காக ஈடுபட்டு போனவங்களும் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அவங்களோட விஷயத்துல நாங்கள் கூடுதலான கவனத்தை என்ன செய்யணும், நாங்கள் எடுக்க வேண்டும். இமாம் மாலிக் சொல்றாரு, டோட்டல் சொத்து வந்து கவர்மெண்ட்டுடைய கஜானா காலியாகினாலும் சரி ஒரு கைதியை விடுதலை செய்ய முடியும்னா அதை தான் என்ன செய்யணும், செய்ய வேண்டும் என்று சொல்ற செய்திகளை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அடிமைகளை விடுதலை என்ற அந்த நேரடி வசனத்தினூடாக இவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அதுல வரமாட்டாங்க. ஃபகீர் மிஸ்கின் என்ற அந்த தலைப்பினூடாக என்ன செய்வார்கள், அவர்கள் வருவார்கள். அடுத்ததாக அதாவது ஆறாவது அல்காரி, கடன்காரர். கடன்காரர் சொன்னா என்ன, கடன்காரருக்கும் நம்ம ஜக்காத்து கொடுக்கலாம். கடன்காரன் நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு யார் எடுத்தாலும் எல்லாரும் கடன்காரன் தான். இப்ப 100க்கு 90% விளங்கிட்டா அந்த கடன் எல்லாம் இதுக்குள்ள அடங்காது. உதாரணமா கோடான கோடி இன்கம் இருக்கீங்க, அவர் 4 பேருக்கு கடன்ல தான் செய்வார். நான் கடன்காரனப்பா ஜக்காத்து கடமை இல்லைன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட கூட கடன்காரனுக்கு ஜக்காத்து கடமை இல்லைன்னு சொல்லி வச்சுக்கலாம். கடன்காரனுக்கு ஜக்காத்து கடமை இல்லைன்னு இஸ்லாம் எங்கேயும் என்ன செய்யல, சொல்லல. கடன்காரனுக்கு ஜக்காத்து கொடுக்கணும்னு சொல்லிருக்குது. அதுவும் எல்லா கடன்காரனுக்கும் அல்ல. எந்த கடன்காரருக்கு ஜக்காத்து கொடுக்கணும்? தனது கடனை நிறைவேற்றிக் கொள்ள முடியாத லெவல்ல அவர் என்ன செய்யறாரு, இருக்கிறார். திருப்பி கொடுத்துக் கொள்ள முடியாத லெவல்ல இருக்கிறார். அதாவது அவர்கிட்ட சொத்தை கணக்கு பார்க்கிறோம், அவரோட கடனை கணக்கு பார்க்கிறோம். சொத்தை வித்தாலும் கடனை என்ன செய்யலாது, கொடுக்க முடியாத அளவுக்கு அவர் ஆகிட்டார். அதை கொஞ்சம் கொஞ்சமாக அடைத்துக் கொள்ள முடிந்த அளவுக்கு இன்கமும் அவர்கிட்ட என்னது இல்லை.
இப்படியான நிலைமையில உள்ளவர் தான் ஜக்காத்து கடமை. சிலருக்கு 1 கோடி கடன் இருக்குது, வித்தா 100 கோடி சொத்து இருக்கு விற்கிறது. இவர் கடன்காரனா? இவர் அதுல என்ன செய்ய மாட்டாரு, வரமாட்டார். அதே போல கடன்காரர் ஜக்காத்து கொடுக்க தேவையில்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அன்றாடம் பிசினஸுக்காக ஒருத்தர் கடன் எடுத்துட்டு அவர் அல்ல, இவருடைய இப்போ நீங்க இப்ப சிம்பிளா பார்க்கணும் என்னன்னா, சொத்தை வித்து இவர் வாழ்ற வீடை விட்டுட்டு மற்ற சொத்தெல்லாம் வித்தாருன்னா அவருடைய ஜக்காத்து, அவருடைய கடனை கொடுக்க முடியுமாக இருந்தால் அவருக்கு அவர் கட்டாயம் ஜக்காத்து கடமைனா ஜக்காத்தை கொடுக்கணும். அதே நேரம் என்னது, இவருக்கு வந்து கடன்காரன் அடிப்படையில் ஜக்காத்து கொடுக்கப்படவும் கூடாது. இதை நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ள வேண்டும். எனவே கடன்காரருக்கு ஜக்காத்து கடமை. சிலர் என்ன கேட்கிறாங்கன்னா, எனக்கு வந்து ஒரு 1 லட்சம் கடன் இருக்குது, 20 பவுன் நகை இருக்குது, ஜக்காத்து கடமை ஆயிட்டு ஜக்காத்து கொடுக்கணுமான்னு கேட்குறாங்க. அப்புறம் வாழ்க்கை ஃபுல்லாக நீங்க கொடுக்க வேண்டிய விஷயம் இல்லை, இந்த கடனையும் கொடுக்காதீங்கன்னு சொல்ல வேண்டி வரும். இந்த அர்த்தம் என்ன தெரியுமா? நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நீங்க உங்களுக்கு இப்போ ஜக்காத்து கடமையாகுது. உதாரணமா ஒரு 5000 கடமை ஆயிட்டுன்னு வைங்க, 5000 உங்களுக்கு கடமை ஆயிடுச்சு. இந்த 5000 நீங்க கொடுக்கணுமா இல்லையான்னு எப்படி முடிவு எடுக்கணும் தெரியுமா? நீங்க உங்களோட கடனை இப்ப கொடுக்க போறீங்க, 20 பவுன்ல 10 பவுனை வித்து கடனை கொடுக்க போறீங்க. கொடுத்து முடிச்சிட்டு பாக்குறீங்க 9 பவுன் தான் உங்களோட கையில என்ன செய்யுது இருக்குது. ஜகாத்து கடமையா இல்ல, வித்துருங்க 10 பவுனை வித்துட்டு கடனை கொடுத்துருங்க. இப்ப உங்களுக்கு ஜகாத்து கடமை இல்லை. கடனையும் கொடுக்க மாட்டேன், ஜகாத்தும் கடமை ஆகும்ன்றது பிள்ளை. கடனை நீங்க கொடுக்கறதுக்காக அதுல ஒதுக்கின பின்னால மிஞ்சிரத்துல உங்களுக்கு ஜகாத்து கடமை இல்லைன்னா கடமை இல்லை. இந்த அடிப்படையில தான் நீங்க என்ன செய்யணும், பேலன்ஸை வச்சு தான் நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஏழாவது வஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் அநியாயம் இழைக்கப்பட்ட குர்ஆன் வசனங்கள் இதுவும் உண்டு. அதாவது தவறாக மோசமாக விளக்கம் கொடுக்கப்பட்ட, பயன்படுத்தப்பட்ட, இஸ்திக்லால் பண்ணப்பட்ட வசனங்கள்ல இதுவும் உண்டு. என்ன இஸ்திக்லால் பண்ணப்பட்ட வசனம்? வஃபீ சபீலில்லாஹ், பள்ளி கட்டுறதுக்கு ஜகாத். எதுக்கு எடுத்தாலும் ஃபீ சபீலில்லாஹ், நான் சென்டர் கட்ட போறோம், ஃபீ சபீலில்லாஹ் ஜகாத். அல்லது கேட்கிற அவர் ஜகாத்தை தான் தாரார். சரியா ரமலான் மாசத்துல கலெக்ஷனுக்கு போறது. அப்ப நல்லா தெரியும் என்னது, அவர் என்ன கொடுப்பாரு? ஜக்காத் தான் கொடுப்பார். நாங்கள் சென்டர் கட்ட போறோம், அல்லாஹ்வுடைய பாதை, எங்களோட ஊர்ல இப்பதான் தௌஹீத் தரிசனம் செய்யுது ஆரம்பிச்சு, நல்ல விஷயங்கள் எல்லாம் ஓகே. ஆனா வந்து இஸ்திக்லால் பண்ணக்கூடாது. அங்க எல்லாம் கேட்ட உடனே அப்படியா ஹாஜியார் போவார், ஒரு 5 லட்சம் எடுத்து கொண்டு வந்து கொடுப்பாரு. அதை இவங்க வெளியே என்ன செய்யுது பாராட்டுறது, மாஷா அல்லாஹ் தூக்கி கொடுத்தாரு அப்பா அப்படின்னு. அவருக்கு எப்படியும் கொடுக்கத்தான் வேணும். அது எதை, அது ஜக்காத். எதை நல்லா தெரியுது எதுக்கு தாரார், ஏழைகளுடைய சொத்தை எடுத்து போய் அத்திவாரம் போடுறீங்க. இது இஸ்லாம் ஃபீ சபீலில்லாஹ். இது அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கிற எல்லாத்துக்கும் ஃபீ சபீல்னா இந்த 7 பேர் சொல்ல தேவையில்ல, அல்லாஹ் எல்லாமே ஃபீ சபீல் தானே. இந்த 7 பேரை சொல்லணுமா? இந்த 7 பேரையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே, எல்லாமே ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ் என்ன சொல்லணும் தெரியுமா? இன்னம சதகாத்து ஃபீ சபீலில்லாஹ். முடிஞ்சு குர்ஆன் வசனம். சதகா என்பது அல்லாஹ்வுடைய பாதையில் தான். அல்லாஹ்வை வச்சு யார் கேட்டாலும் கொடுத்துட்டு போக வேண்டியது. அதுக்கு ஏழைனே சும்மா பிரிச்சுட்டிப்பான், பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா விளங்கு. இது இந்த கேள்விக்கு பதில் சொல்லட்டும். ஏழை அல்லாஹ், நம்ம ஏழைக்கு கொடுத்தா அல்லாஹ்வுக்காக கொடுத்தது இல்லையா? ஃபீ சபீல் தானே அது. அப்ப இந்த அடிப்படையில் நீங்க எடுத்தீங்கன்னா 7 குழுவை ஏன் சொல்லணும்? சொல்ல வேண்டிய அவசியமே என்னது இல்லை. இங்க ஃபீ சபீலில்லான்றது ஜிஹாதுக்கு.
இங்க ஃபீ சபீலில்லாஹ்ன்றது என்னது? ஜிஹாதுக்கு மட்டும்தான் இங்க ஃபீ சபீலில்லாஹ்னு சொல்றதை என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். வேற எதுவும் என்ன செய்யாது, ஃபீ சபீலில்லாஹ் வராது. இன்னொரு செய்தி சொல்வார்கள், ஹஜ்ஜுக்கு ஃபீ சபீலில்லாஹ்னு சொன்ன ஒரு ஹதீஸ் ஒன்று வரும். அது ஆதாரபூர்வமான ஹதீஸ் இல்ல, அதுக்கு ஜகாத்து கொடுக்குற சப்ஜெக்ட் இல்லை. அதே போல மாணவர்களுக்கு கொடுக்குற ஃபீ சபீலில்லாஹ், மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னான்னு வருது. அல்லாஹ் அதுவும் ஃபீ சபீல் மாதிரி தானே. இப்ப அதனால அறிவு தேடுறது ஃபீ சபீல், ஏன்னா மாணவர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எதுவாக இருந்தாலும் எதுவும் ஃபீ சபீல் இல்லை. இந்த ஒன்றே ஒன்று தான் ஃபீ சபீல். எது? ஜிஹாத். ஜிஹாதுல போராடக்கூடியவர்கள், ஜிஹாதுக்கான ஆயுதங்கள் வாங்குறது, ஜிஹாத். இது கேட்கிறவங்க இஸ்லாமிய அரசாங்கம் இருக்கிற நேரத்தில் விளங்கிட்டா, சிறுபான்மையான சமுதாயத்தில் இஸ்லாமிய அரசாங்கம் இருக்கிற நேரத்தில் அரசாங்கம் அந்த ஃபண்டை எடுத்து என்ன செய்யலாம், ஆயுதம் வாங்கலாம். அந்த ஃபண்ட் எடுத்து இராணுவ வீரர்களுக்கு என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இஸ்லாமிய அந்த எல்லைகளை பாதுகாக்கிறதுக்கு செலவழிக்கலாம். இதெல்லாம் செய்யலாம் ஜக்காத் இன்கம் மூலம். இதுதான் இஸ்லாமிய அரசுக்குரிய அம்சம். இது வேற எதுவும் இந்த ஃபீ சபீலுக்குள்ள என்ன செய்யாது, முஜாஹிதீன்களுக்கு கொடுக்கலாம், வேற எதுவும் இந்த ஃபீ சபீலுக்குள்ள என்ன செய்யாது, வராது என்பதை புரிஞ்சுக்கணும். பெரிய ஒரு அநியாயம் என்னன்னா, மார்க்கத்தில பேரால நடக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இஸ்லாம் வந்து மார்க்கத்தில பேரால எடுக்க கூடாதுன்னு சொல்லல, ஒரு நல்ல விஷயம் செய்யறதுக்கு எடுக்க கூடாது. ஆனால் இஸ்லாம் அதை பெரிய வரவேற்கல. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட முதலாவது ஜக்காத்து சென்டருக்கோ அல்லது அனாதை இல்லத்திற்கோ அல்லது மதரசாக்களுக்கோ அல்லது மற்ற மற்ற கிணறு கட்டுறதுக்கோ அதுக்கோ இதுக்கோ எதுக்கும் ஜக்காத் என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. கிணறு கட்டுறதுக்கு பயன்படுத்தலாம். இப்ப ஒத்த தனிநபருக்கு, பொது விஷயங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய எந்த இதுக்கும் என்ன செய்யக்கூடாது, இந்த ஜக்காத்தை பயன்படுத்தக்கூடாது, சந்தேகமே இல்லை. அது எதுவாக இருந்தாலும், அது அல்லாஹ்வுடைய பள்ளி வாயில கட்ட போறதாக இருந்தாலும் சரி, அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. ஜக்காத்தால் அல்லாஹ்வுடைய பள்ளி வாயில் கட்ட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன்மனா பைத்தன் லில்லாஹி எனது பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah. அவர் யார் அல்லாஹ்வுக்கான ஒரு வீட்டை கட்டுறாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துல ஒரு வீடு கட்டுவான்னு சொல்லி, அது ஜக்காத்துல கட்டிட்டு போறான்னா அந்த கூலியே தேவையில்லை. அதான் அவருக்கு அவர் எப்படியும் கொடுத்தாகணும். அவர் என்ன செய்யறாரு, ஜக்காத்தை கட்டிட்டு போறாருன்னு என்ன செஞ்சிடும், அதுல வந்துடும். அதனால இது இந்த இதுக்கு மட்டும்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா பள்ளியை கட்டுற நேரத்துல கூட அந்த ரெண்டு அனாதை பிள்ளைகள் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில என்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற ரசூலுல்லாஹ் வீட்டை கட்டினாங்களா, பள்ளியை கட்டினாங்களா? இல்ல. சாமினூனு பிஹாயித்துக்கும், விலையை எடுங்க, நிலத்தை தாங்க. இதான் ரசூலுல்லாஹ் கேட்டது. இப்படிதான் ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. யாராவது வந்த உடனே பாஞ்சு விழுந்தா எல்லாத்தையும் தரப்போறேன்னு சொன்ன உடனே என்ன சொல்லல, அல்ஹம்துலில்லாஹ்னு முழுசா என்ன செய்யல, வாங்கிக்கல ரசூலுல்லாஹ். அம்சிக் அலைக்க பஅத மாலிக், உங்களோட சொத்தை உங்களுக்கு கொஞ்சம் வச்சுக்கங்க நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசியாக இப்னு சபீல் வழிபோக்கர், வழிபோக்கருக்கும் என்ன செய்யலாம், அதாவது ஜக்காத் என்பது என்னது, வழிபோக்கருக்கும் கொடுக்கலாம். வழிபோக்கர் வந்து பணக்காரனா கொடுக்கலாம், யாரா இருக்கலாம். ஆனா அவர் வந்து தண்டை இன்னொரு ஊர்ல வச்சு டிஸ்கனெக்ட் ஆகிறார், வழி முடியாத லெவலுக்கு என்ன செஞ்சிடறாரு ஆகிறார். இதனால சில பணக்கார சகோதரர் என்ன செய்யலாம், வீதியில சிலர் வந்து என்ன செய்ய கேட்பாங்க, எனக்கு என்னது போறதுக்கு வழி இல்லாம போயிட்டு பேச தொலைஞ்சிட்டு அது தொலைஞ்சு ஏமாத்துறானா இல்லையா நம்மளுக்கு தெரியாது. கேட்டாங்கன்னா நீங்க உங்களுக்கு ஜக்காத்துல பணம் அதில் இருந்துச்சுன்னு சொன்னா உங்களுக்கு தெரிஞ்சு என்ன உங்களுடைய அமௌண்ட் என்ன செய்யலாம், அவருக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுக்கலாம். அது ஜக்காத்துல என்ன செஞ்சிடும் போயிடும். ஏன்னா ஒரு வழிபோக்கு, வழி அறியாம இருக்கக்கூடிய சகோதரர். இதுல ஒரு சில விஷயங்கள், இவர் சொன்ன சில ஹதீஸ்களில் உள்ள சில தாய்வான செய்திகள், கொஞ்சம் விஷயங்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் அவை பார்ப்போம். ஹதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.